சொல்கிறா. ம் ம் இல்லைடா. சரி, நான் பார்க்குறேன், பார்த்துட்டு வந்து கூப்பிட்றேன். ம் சரி, ஓகே, பாய். அண்ணா, ஒரு லைட்ஸ் ஒன்று தாங்கண்ணா.
லைட்ஸா? இந்தாப்பா. பத்து ரூபா ஆச்சுப்பா.
எவ்வளோண்ணா ஆச்சு? ம் இந்தாங்க. ஹலோ, சொல்லுங்கண்ணா. அண்ணா, இந்த வீக் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேண்ணா. ஏன்னா கொஞ்சம் லாக் ஆகிருக்கு. நான் உங்களுக்கு இந்த வீக் நான் உங்களுக்கு பே பண்ணிடுறேன். அதாண்ணா, இந்த வீக் நான் வந்துடும், உங்களுக்கு நான் பே பண்ணிடுறேன், சரிங்களா? அதாண்ணா, இந்த வீக். ஹலோ, பண்ணிடுறேண்ணா. ஹலோ ஹலோ சார்.
அண்ணா, வேலையெல்லாம் முடிஞ்சுதுண்ணா.
கிளாஸில் கழுவிட்டியாப்பா?
ஆ, எல்லாம் கழுவிட்டேண்ணா. நான் அப்படியே கிளம்புறேன்.
சரி, இதை வச்சுக்கோப்பா, பார்த்து போயிட்டு வா.
ப்ரோ இங்கே வாங்க ப்ரோ.
எதுக்கு ப்ரோ?
நான் கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. எதுக்கு ப்ரோ இப்போவே சிகரெட்டு பிடிச்சி உடம்புக்கு எடுத்துக்கிற?
ப்ரோ இங்கே இவ்வளோ பேர் நின்று சிகரெட் பிடிச்சிட்ருக்காங்க, அதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரில. இப்போ நான் பிடிக்கணும்னு தான் தெரியுதா?
அப்படி இல்லை ப்ரோ, ரெண்டு பேரும் ஒரே வயசில் இருக்கிறோம். அதனால சரி எதுக்கு இப்போவே சிகரெட்டு பிடிச்சி உடம்புக்கு எடுத்துக்கிற, அதனால தான் நான் கேட்டேன்.
ப்ரோ நானே ஆயிரத்தெட்டு பிரச்சனையில் இருக்கேன். இதில் வேறு நீங்கள் வேறு இதில் வந்து அது பண்ணாத இது பண்ணாதன்னு சொல்லாமல் கிளம்புங்க ப்ரோ. சும்மா நடுவில் வந்து நொய் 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 நொய்.
சரி ப்ரோ.
த இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு இவன் வேறு வந்து சிகரெட் பிடிக்காதன்னு வேறு பிடிக்காத. உட்காந்து தான் வரானுங்க. நான் ஒரு லைட்ஸ் ஒன்று கொடுண்ணா, சிகரெட்ண்ணா. சும்மா ஆ கொடுண்ணா, இந்த ஜிபே பண்ணிடுறேன். ம்
தம்பி இங்கே வாப்பா.
என்னண்ணா?
தம்பி, நம்ம கடையில் கிளாஸ் கலர் பையன் உனக்கு தெரியுமாப்பா?
இல்லை தெரில யாருன்னு இப்போ பேச சொல்லிட்டு போகிறான் சார். தெரிலண்ணா யாருன்னே தெரியாது.
ஒன்றும் இல்லைப்பா, ரொம்ப கோவமாக பேசிட்டு இருந்தியா, அதை என்னன்னு கேட்டேன்.
இல்லைண்ணா இப்போ எனக்கே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, அது வேறு ஒன்று இருக்குது. இப்போ நான் வேறு ஃபோனில் டென்ஷனாக பேசிக்கிட்டு இருக்கேன், வந்து சிகரெட் பிடிக்காத ஏன் இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கோவம் வருமா வராதா?
கோவம் வருந்தாப்பா, ஆனால் அவனுக்கு ஒரு பெரிய கதையே இருக்குது. அந்த கதையே நான் உனக்கு சொல்கிறேன். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நல்லா சந்தோஷமாக பெரிய குடும்பத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தான்ப்பா அந்த பையன். அவங்க அப்பா வந்து நல்லா ஐடி கம்பெனியில் ஒரு பெரிய ஒரு மேனேஜர் மாதிரி ஒரு போஸ்டிங்கில் இருந்தவர். அவர் நல்லா வெல் செட்டில்டான ஃபேமிலி அவங்க. என்னாச்சு, ஒரு நாள் கம்பெனிலேருந்து அவரை வேலையை விட்டு தூக்குறாங்க, கம்பெனியில் லாஸ் ஆனதுனால. அப்போ என்னாச்சு, இவர் நிறைய இடத்துல வேலைக்கு தேடி பார்க்குறாரு, எங்கேயுமே வேலை கிடைக்கல. ஒரு ஸ்டேஜில் எங்கேயுமே கிடைக்காம போனதுனால ரொம்ப டிப்ரெஷனில் ஸ்மோக்கிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அது ரொம்ப ரெகுலராக எடுக்க எடுக்க பெரிய ஸ்மோக்கர் ஆகிட்டார். டெய்லி பழகிட்டார் அதுக்கு. அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலியில் இதனாலே அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்து அவங்க ஒய்ஃபுக்கும் அவருக்கும் டிவோர்ஸ் ஆகிடுச்சு. இந்த டிவோர்ஸ் ஆனதுனால ரொம்ப அதில் ஸ்ட்ரெஸ் ஆனதுனால டெய்லி ஸ்மோக்கிங் அதிகமாக எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டாரு. பிள்ளையே கண்டுக்காமல் அவன் பெற்ற பையனையே கவ கவனிக்காமல் விட்டார். அதில் என்ன ஆகிடுச்சு, ஒரு கட்டத்தில் லங்ஸு கிட்னி எல்லாமே அஃபெக்ட் ஆகி அவருக்கு லங்ஸ் கேன்சர் வந்து இறந்தும் போயிட்டார்ப்பா. அப்போத்துலேருந்து இவன் தனியாக தான்ப்பா இருக்கான். அவங்க அப்பா இறந்து போனதுக்கப்புறம் இந்த டீ கடைக்கு வேலைக்கு சேர்ந்தான். வேலைக்கு சேர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கான். நானும் என்னால் முடிஞ்ச உதவியெலாம் அவனுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கேன்ப்பா. சரி தம்பி, பார்ப்போம்.
ஓகே ப்ரோ. ப்ரோ அவன் பேர் என்ன சொன்னீங்க?
அந்த பையன் பேர் ஆகாஷ். கையை
ஆகாஷ்.
ப்ரோ ப்ரோ ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம், இங்கே வாங்க வாங்க. ப்ரோ சாரி ப்ரோ, நீங்கள் உங்கள் இது தெரியாமல் நான் பாட்டு இஷ்டத்துக்கு பேசிட்டேன்.
அட பரவாயில்ல ப்ரோ, இதில் என்ன இருக்குது? பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம்.
ஆ இல்லை ப்ரோ, நான் வந்து அந்த மாதிரி பேசியிருக்கக்கூடாது.
பரவாயில்ல ப்ரோ.
சாரி. வேலு.
ஆகாஷ்.